வணக்கம். நம்ம டாக்டர். எல்லோரும் நலமாக வாழ வேண்டும் என்பதுதான் எனது விருப்பம். சர்க்கரை என்ற நோய் இந்தியாவில் 10 கோடி பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் தமிழகம் எத்தனாவது இடம் தெரியுமா? 6வது இடம். அப்பொழுது என்றால் அதிகமாக சர்க்கரை நோயாளிகள் தமிழகத்தில் இருக்கிறார்கள். pre diabetes அப்படின்னு சொல்ற சர்க்கரை வருவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் என்று சொல்பவர்கள் இந்தியாவில் 15 கோடி பேர். ஆனால் சர்க்கரை வருவதற்கு வாய்ப்புள்ளவர்கள் என்பவர்கள் சர்க்கரை வராமல் தடுக்கலாம் தெரியுமா? எப்படி என்று கேட்கிறீர்களா? சமீபத்திய ஆராய்ச்சி ஒன்று ஒரு வியப்பான ஒரு உண்மையை நமக்கு சொல்கிறது. இது பார்த்தீர்கள் என்றால் pista பருப்பு. இந்த pista பருப்பு நமக்கு வரக்கூடிய சர்க்கரை வியாதியை தடுக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆராய்ச்சி அப்படி சொல்கிறது. ஒரு கையளவு pista பருப்புகளை எடுத்து ஏறக்குறைய 30 கிராம் உப்பு இல்லாத வறுத்த pista பருப்புகள், நான் சால்ட் ரோஸ்டட் பிஸ்தாச்சியோஸ், இதை அரை மணி நேரத்திற்கு முன்னால் காலை உணவு சாப்பிடுவதற்கு முன்னாலும் இரவு உணவு சாப்பிடுவதற்கு முன்னாலும் சாப்பிட்டால் சர்க்கரை வியாதி வருவது தடுக்கப்படுகிறது, உடம்பில் சேரும் கொழுப்பு தடுக்கப்படுகிறது, அது மட்டுமல்ல உடல் எடை குறைகிறது. ஆக நலத்தையும் தருகிறது, அழகையும் தருகிறது. நம்ம சொல்லுவோம், நீ என்ன பெரிய பிஸ்தாவா அப்படின்னு நம்ம கேட்போம்ல. அப்போ அந்த பிஸ்தால இவ்வளவு நல்லது இருக்கிறதுக்காகத்தான் நமது முன்னோர்கள் நீ என்ன பெரிய பிஸ்தாவான்னு கேட்டு வச்சிருக்காங்க. ஆக இந்த pista பருப்புகள் நமக்கு சர்க்கரை வியாதி வருவதை தடுக்கும் என்றால் ஏன் இதை உண்ணக்கூடாது? இன்றிலிருந்து எடுத்து பாருங்களேன். அரை மணி நேரம் காலை உணவிற்கு முன்பும் அரை மணி நேரம் இரவு உணவிற்கு முன்பும் பிஸ்தாக்களை சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம், சர்க்கரை வியாதியை தடுப்போம். நன்றி.